எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டாம் பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும். யார் வந்து இரவோடு இரவா
சீர்கேட்டுக்கும் அர்ச்சுனா சேகர் ஒரு ஆள் வந்தா தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
அவைக்கு என்ன, அவை போய் தாங்களே நின்னுட்டு போவினம், கடையில போவினம், தேத்தனியை குடிப்பினம், ரெண்டு கோழி பத்திக்கணும். வந்து வேலைக்கு வந்து போற கடையில 15 கோழி குமணன் பத்துவான். அது எங்களுக்கு தேவைப்படாது. ஆனா தாங்க டியூட்டி டைம்ல நான் முதல்ல செய்யும்.
சீர்கேட்டுக்கும் அர்ச்சுனா சேகர் ஒரு ஆள் வந்தா தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மற்றபடி பிரதேச சபையோ ஏடிஓசிக்கோ நாங்கள் யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கிட்ட போயோ இதுக்கு முடிவு கிடையாது. இந்தளவு இந்த டொய்லெட்டு
அதனால மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது.
கதைக்க முடியாது.
பயப்படி நான் கதைக்கிறேன்.
கதைக்க பயப்படுறாங்க.
அந்த சொல்லும் பேரே விளையாட்டையும் சொல்லி பார்த்தா ஒரு தடவை கதைக்கிற செயற்பாடு.
யோசிச்சு பாருங்க, அவருக்கு ஒரு டாக்டர் இந்த டாய்லெட் கிடக்கு, டாய்லெட் பேசினுக்கு கிடக்கு. இதுல இருந்துட்டு நாலு இலியான் வந்து எங்க விழும்? மீன் கடையில மீனுக்கு விழும், அங்கால மரக்கறி கடையில விழும். அப்ப அதுல இருந்து எவ்வளவு வருத்தம் வருது, எவ்வளவு வருத்தம் வருது. அப்ப இதை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை, இதை பாக்குறதுக்கு இந்த டிஓக்கு
பிரதேச சபையை போலீஸ்காரரே வந்து அந்த மரத்தை வெட்ட வேண்டாம், இரவோடு இரவா 11 மணி 10 மணிக்கு வெட்ட வேண்டிய காய காரணம் என்ன?
அது
என்ன காரணம்? அதே சமயத்துல இந்த இடத்துல மரக்கறி இல்ல, ரெண்டு மூணு ரூபாய்க்கு மரக்கறி இல்ல, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது? எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டாம் பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும்.
என்ன தெரியும்?
யார் வந்து இரவோடு இரவா இந்த மரத்தை வெட்டினது?
நடவடிக்கை இல்லாது, அப்ப நாங்கள் வந்து
பாத்திர கண்ட சம்பவம் முழுக்க தெரியும். இதே சமயத்துல நாங்கள் 8 மணிக்கு பிற்பாடு வந்து சந்தேகம் நாங்கள் உள்ளடையலாம், யாருமே உள்ளடையலாது. உள்ளட்டா பிரச்சனை. அதே மாதிரி புது கட்டடம் என்று கட்டின கட்டடம் இருக்கு. அதை தாங்கள் 6 மணியோட அந்த கட்டடத்தை பூட்டிடுவோம் என்றும் அந்த துறப்பை ஒபிசிலா தங்கள்கிட்ட இருக்கும்னு சொல்லி அந்த கட்டடத்திலே 6 மணியோட பூட்டப்படுது. அது விடிய 6 மணிக்கு தான் அது ஓபன் பண்ணப்படுது. என்ன காரணத்துக்காண்டி? மக்கள் சேவைக்கு தான் அதை நீங்க கட்டி விட்டீங்க அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி 6 மணிக்கு நீங்க பூட்டணும்? 8 மணிக்கு பூட்டலாம் தானே அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி? இந்த நீங்கள் தேவையில்லாம கட்டிவிட்ட கட்டடங்களை பாருங்க, எவ்வளவு நாய் எச்சங்கள் இருக்கு, எவ்வளவு நாய் எச்சங்கள் இருக்கு பாருங்க. அதை ஏதாவது செய்றீங்களா? இல்ல. ஏதாவது இந்த கஞ்சல் கிளீனிங் எதுவும் செய்றீங்களா? எவ்வளவு இந்த டஸ்ட்பின் போடுற கூட ஒரு கூடை இல்ல இந்த கொடியா பிரதேச சபையில. சொல்ல போனா வெட்கக்கேடு, சீர்கெட்ட வெட்கக்கேடு.
எத்தனையோ வேளாளர்
எவ்வளவோ கொடிகாமத்துல வடமாகாணத்துல சொல்ல போனா கொடிகாமத்துல வருமானம் கூடிய பிரதேசம்.
வடமராட்சியில வாரவன்,
அர்ச்சுனா சார் வந்து கதைச்சு யாழ்ப்பாணத்தை நிக்கிறாங்க, ஒரு முடிவு ஒன்று தருவாங்க எங்களுக்கு, சீக்கிரம் முடிவு ஒன்று தருவாங்க. இவர் அவர் அந்த பிரதேச சபையில வேலை செய்யற அந்த உள்ளுக்க வச்ச பிரதேச அவர் அதே சமயத்தில் யார் வெட்டினு தனக்கு தெரியாதுன்னு சொல்றார். அவர் தான் அந்த டிராக்டர்ல விடிய நீங்கள் கண்டீங்களா கண் முன்னால அவ்வளவு கழிவையும் வெட்டின மர கழிவு எல்லாம் வெட்ட வேண்டாம் வேண்டாம், அப்புறம் வெட்டின காய காரணம் என்ன? இது ஒரு மக்களை பழி வாங்குற மாதிரி. நீங்கள் உங்களோட வீட்டு விஷயம் இல்ல, இது அரசாங்க பொது இடம், பொது சொத்து. மக்கள் செயற்பாட்டை கேட்டு தான் நீங்கள் செய்யணும். நீங்கள் நினைச்ச மாதிரி எதையும் செய்ய முடியாது. அப்படியா இருந்தா உங்களோட சொத்தா இருக்கணும், நீங்க கொண்டு வந்து வச்சு கட்டுறதா இருந்தா.
இந்த இவ்வளவு
நட்ட மரங்கள் நட முன்ன நீங்க அதை யோசிச்சிருக்கணும். ஒரு மழை நேரத்தில் அதை வெட்டலாம், நீங்கள் ஒரு வெக்க நேரத்துல வெட்டுறதுக்காக காரணம் என்ன? அப்படியெல்லாம் நீங்க செய்கிறவங்களுக்கு யார் இந்த சட்டத்தை தந்தது? அதை முதல்ல எங்களுக்கு கூறணும் நீங்க. இது செயலாளரும் அவர் குமணன்றவர் இது எங்களோட மட்டும் படுவாங்க. இந்த உட்பட்ட எந்த வியாபாரிகளோட இந்த முரண்பாடு. அவர் இந்த இதுக்கு வந்து இது வேலை செய்யறதுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க கூடாது. இல்லைன்னா நாங்கள் மக்களாகிய நாங்களும் ஒரு முடிவு கொண்டெடுப்போம். அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று நாங்க போட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும். போலீஸ்காரர் கூட வந்து இதை மறைக்கவே மறைக்கவும் அவர் ரெண்டு இரவோடு இரவு ஆட்களை வச்சு 10, 11 மணிக்கு வெட்ட வேண்டிய காரணம் என்ன?
நிழல் தரும் மரங்கள் தான். நாங்கள் வேற சரி, இவ்வளவு கிளீனிங் வேலையில இவ்வளவு அடக்கு, அதுகளை ஆட்களை வச்சு நீங்க இரவுல செய்யலே, சந்தை கூட்டேலே. 6:30, 7, 7, 7:30 ஆச்சு, சந்தை கூட்டல, ஏன் கூட்டல? குப்பை இல்ல. நாங்க சொல்ல 6:30 அப்புறம் வேண்டாம், நீ கூட்ட வேண்டாம், உண்டை கட்டு. இதை ஓடினவங்க நீங்க வெட்டினீங்க தானே. 6:30க்கு அப்புறம் வேண்டாம், ஏன் கூட்டுறீங்க? கூட்டாம விடுங்க.
கதைக்கிறீங்களா?
பாதிக்கப்படுறது, அதை பாதிக்கப்படுறது இல்ல. அவைக்கு என்ன? அவை போய் தாங்களே இருந்துட்டு போவினம், கடையில போவினம், தேத்திரியை குடிப்பினம், ரெண்டு கோழி இப்ப பாத்தீங்கன்னா, வந்து வேலைக்கு வந்து போற கடையில 15 கோழி குமணன் பத்துவா. அது எங்களுக்கு தேவைப்படாது. ஆனா தாங்க டியூட்டி டைம்ல நான் வேலையெல்லாம் செய்யணும். அந்த டைம்ல இந்த இதுகளை செய்யலாம் தானே, கிளீனிங்களை. கிளீனிங்களை செய்விக்கலாம் தான். நீங்களே இதுக்கான இந்த மரத்தை வந்து இதை ஓடிட ஓட்டுறீங்க. அந்த இதை ஓட்டுற இந்த கிளீனிங்கை செய்யுங்களேன்.
இதுல நீங்க நிக்கிறீர்கள், மணக்கிற மணத்தை பாக்குறீர்கள் தானே?
கோழி எச்சத்தை பாருங்க, கோழி.
இதுல நீங்க நிக்கிறீர்கள், என்ன மணக்கிறன்னு பாக்குறீர்கள் தானே?
சொல்லுங்க பாப்போம். அப்ப நான் சொன்னேன், முந்தி நாங்கள் தேங்காய் கடையில எங்க கடை கிடந்து எங்களை ஒழிச்சு விட்டாங்க கொரோனா பிரச்சனை. அப்ப இல்லாட்டி நாங்கள் அதுவும் பண்ணோம்னா அப்ப இதையும் முடிக்க போயிடணும். அப்ப இதையும் முடிக்க போயிடணும். அப்ப இந்த கட்டிடத்துல பாருங்க, இவ்வளவு நாய்ச்சி கிடக்கு. அப்ப இதுக்குள்ள என்ன எல்லாரும் வியாபாரம் செய்யறது? ஆ? இந்த டொய்லெட்டை நீங்க பாத்தீங்களா? டொய்லெட்டை இதுக்குள்ள மனுஷன் போகலாமோ? சொல்லுங்க பாப்போம். அப்ப என்ன நாங்கள் என்ன செய்யலாம் இதுக்குள்ள? அந்த இடத்துல என்ன செய்யலாம்? ஆ? அவை எந்த எண்ணத்தின்படி செய்யறாங்கன்னா, அப்ப நாங்கள் என்ன வந்து வியாபாரம் செய்யறோம்? மக்களையும் கேட்டு தான் நீங்க செய்யணும். ஆ? மக்களை நாங்கள் வந்து இந்த சந்தை பிரச்சனையிலிருந்து இந்த வியாபாரம் செய்யறதுல இருந்து எங்களுக்கு இந்த கட்டிடம் வந்தபடியாக தான் இப்பதான் இந்த பிரச்சனை துவங்கினது. இந்த பிரச்சனை, இந்த கட்டிடம் உங்களை ஒருத்தரையும் கேட்காம சரியாவே யாரோ ஒரு வெளிநாட்டுக்கார அம்மா தான் இது செய்து கொடுத்தாரு. அப்ப இதை அவைண்ட மூலமா எங்களை வியாபாரிகளை கூப்பிட்டு வச்சு இதில் ஒன்றும் இது செய்ய இல்லை. அப்ப நாங்கள் வந்து இதுக்குள்ள வியாபாரம் செய்ய வந்து இப்ப 30, 32 வருஷம் ஆகுது. நாங்கள் இதுக்குள்ள வியாபாரம் செய்ய வந்து 30, 32 வருஷம் ஆகுது. அப்ப நாங்கள் ஒரு பிரச்சனை இல்லாத உங்களால இருந்தாங்க. முதல் இருந்த ஜிஎஸ்டியோ, இந்த இதில் இருந்த கணேசன் ஆக்களோ, சந்திரன் ஆக்களோ எல்லாம் இந்த சந்தை பார்க்க நல்ல நீட்டு, நல்ல கிளியராக தான் கிடந்தது. இது நடக்குது. இப்ப வந்தவர் வந்ததாலுங்க இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. தெரியும். அப்ப நாங்கள் இப்ப 30, 35 வருஷமா இதுக்கு நாங்கள் வேலை செய்யாத உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரையில. இப்ப இந்த கட்டிடம் கட்டினபடியாக தான் இதுக்கு எல்லாரும் முன்னோட மரக்கறியார உள்ளதென்றால் அதே முன் கட்டிடம் உடைச்சி வச்சு எங்களை போய் அதுக்குள்ள இருக்க சொன்னால் பொட்டி வச்சிருந்தால் எங்களுக்கு என்னென்னு தெரியும்? பொட்டி வெளியில நின்றா தானே, வெளிப்பார்வை பார்த்தா தான் தெரியும் வியாபாரம். அப்ப நாங்கள் என்ன இப்ப செய்கிறது? இது முடிவெடுக்கணுமே நாங்கள். பட் இதை பற்றி இந்த சந்தை கட்டின அப்புறம் இது இப்ப நீங்கள் தான் வந்திருக்கு இந்த பிரச்சனை, இந்த மரம் வெட்டுறதால இருந்தால் இந்த பிரச்சனைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. வந்தபடியாக தான் இந்த பிரச்சனை நாங்கள் கதைக்கிறோம் இதுல. சரியா? அப்ப நாங்கள் என்ன செய்யறது? உண்மையா நீங்க உங்க அந்த தண்ணி பைப் வைக்கிற இடத்துல போய் பாருங்க, அதுல எவ்வளவு கிருமி இருக்குது, கிருமி இல்லையா அதுல? அப்ப இப்ப என்னன்னா இந்த மரம் வெட்டுறதால மேல புழு வருதா, அது வருதா, அப்ப இதுக்குள்ள புழு வர இல்லையே, இந்த டொய்லெட்டுக்கு புழு இல்லையே, இருக்குதானே? இந்த கேன் வழியா புழு இல்லையே, இருக்குதானே? அப்ப மரத்துக்கெல்லாம் புழு இருக்குன்னு தான் வெட்டினாங்க.
வெட்டி அந்த மறைச்சு அது மறைச்சு போட்டு போனவன் சேர்ந்து இதை வந்து வெட்டி இருக்கிறோம்.
கூட்டுறது கூட்ட விடையில நாங்க ஏன்னு சொன்னா டஸ்ட் இதாவது நீங்க மரம் வெட்டினீங்க, ஏன் இந்த பிரச்சனைக்காக இப்ப கூட்ட வாரீங்கன்னு சொல்லி இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனா ஏன் எங்களை பாட்டுக்கு ஒன்றுக்கும் செஞ்சு வாராரு இல்ல செயலாளர். நாங்கள் அவ வந்து 5 வருஷமோ 6 வருஷமோ 4 வருஷமோ இருந்துட்டு போயிடுவோம். அவ டிரான்ஸ்ஃபர் வந்தோம்னா போடுனா நாங்கள் தான் இந்த மக்களாகிய நாங்களும் வியாபாரிகளும் பரம்பரை பரம்பரையா இருந்து பாதிக்கப்படுறோம். நாங்கள் ஏன் இப்படி அந்த அநியாயம் செய்கிறார்?
ஆறு கவலை ஆற்ற பிள்ளை சாகுது. எந்த பிள்ளையோ உங்களோட பிள்ளையோ ஆற்ற தெரியாது. இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இதை வந்து பாருங்க. நீங்கள் இருக்கா இந்த இடத்தில் எங்களுக்கு இவ்வளோ இடம், இவ்வளோ இடமே காணாத இடத்துல இந்த கோட்டுக்குள்ள ஒரு வியாபாரியை விட்டா, இந்த கோட்டுக்குள்ள ஒரு வியாபாரியை விட்டால் இந்த இடத்துல வியாபாரி தெரியும். இவங்க சாமான் இவன்கிட்ட போகும், இவங்க சாமான் இங்கே போகும். இப்ப இதுக்கு நாங்கள்லாம் அடிப்படி சாகுறாங்க. இதை கொண்டு வந்து இந்த சந்தையை வந்து அமைச்சு தந்தது. இவ்வளோ சாமான் வச்சு விற்கிற இடத்துல நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த இடம் இந்த ஒரு ஊடு காணுமா? இந்த வீட்டுல வியாபாரம் செய்வீங்களா? ஒரு வயசு ஒரு நாள் வந்துட்டுது, ஒரு பிள்ளைத்தாச்சி ஒரு குழந்தையோட வந்துட்டா. அவ இந்த லைனால போய் அங்கால போய் ஒரு சாமான் பண்றதுக்கு இங்க இருந்து அங்க சுத்தி வந்து அந்த நாள் அங்க சாமான் பண்றோம். மழை காலம் தடக்கப்பட்டு விழுந்தால் ஆருக்கு நட்டம்? சனத்துக்கு தான் பாவம், சனம் தான் பாவம் வந்திருக்கும். செயலாளரோ பிரதேச சபையிலோ எவருக்குமே இது சம்பந்தமா எந்த ஒரு தாக்கமும் இல்லை. சரி, இது பார்த்துட்டீங்க தானே? வாங்க, நான் டோய்லெட்டை காட்டுறேன் பாருங்க.